வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா post office time deposit. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அத கால வைப்பு நிதி திட்டம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபானது. அது போல பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு முதலீடு பண்ணோம்னா நம்மளுக்கு எவ்வளவு அமௌண்ட் வட்டியோட கிடைக்கின்றத அந்த நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கணக்கில் பணம் அல்லது காசோலையால் திறக்க முடியும். இந்த அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கணக்குல வந்து நீங்க வந்து அக்கௌண்ட் துவங்கும் போது பணம் கொடுத்து கூட நீங்க துவங்கிக்கலாம், அல்லது காசோலை அதாவது செக் மூலியமா கொடுத்து கூட துவங்கிக்கலாம். தனிநபர் எத்தனை கணக்கு வேண்டுமானாலும் திறந்து கொள்ளலாம். அதாவது ஒரு தனிநபர், அதாவது ஒருத்தர் வந்து இவ்வளவுதான் எத்தனை தான் கணக்கு ஓப்பன் பண்ற அவசியம் கிடையாது. எத்தனை கணக்கு வேண்டாலும் நீங்க ஓப்பன் பண்ணிக்கலாம், லிமிட் கிடையாது. எத்தனை கணக்கு வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். தனிநபர் தனிநபர் கணக்கை மற்றவருடன் இணைக்க முடியும். இரண்டு பேர் இணைத்தும் கணக்கை துவங்க முடியும். அதாவது இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் கூட ஃபெசிலிட்டி இருக்கு. ஸோ வந்து ரெண்டு பேர் கூட அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் ரூபாய் இருநூறு, அதிக முதலீடு செய்ய அளவு இல்லை. குறைஞ்சபட்சம் இருநூறு ரூபா முதலீடு செய்யணும். அதிகபட்சமா நீங்க வந்து லிமிட் கிடையாது. ஐயாயிரம் ரூபா கட்டலாம், பத்தாயிரம் ரூபா கட்டலாம், ஒரு லட்சக்கணக்கில் கூட கட்டலாம். அதுக்கு வந்து லிமிட் எதுவும் கிடையாது. கணக்கை ஒரு அஞ்சு அஞ்சல் அலுவலகத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றிக்கொள்ளலாம். இப்போ வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து கணக்கு ஓப்பன் பண்றீங்க. இப்போ நான் போல அந்த இடத்துல இருந்து இப்போ ஷிஃப்ட் மாறி வீடு மாறி போறீங்க. ஸோ அங்களுக்குள்ள இருக்க பக்கத்துல இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு நீங்க கூட கணக்கை மாத்திக்கலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. குழந்தைகள் பெயரிலும் கணக்கை துவங்க முடியும். பத்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் சொந்தமாக கணக்கை துவங்கவும் முடியும். அதாவது குழந்தை பேர்ல கூட கணக்கை துவங்கிக்கலாம். அது போல பத்து பேருக்கு மேற்பட்டவர்கள் யார் வேணாலும் இந்த கணக்கை துவங்கிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாமினி வசதி உண்டு. இதுல போய் பாத்தீங்கன்னா நாமினி வசதி கூட இருக்கு. அதாவது உங்களுக்கு அப்புறம் யார் இந்த அமௌண்ட் வாங்கிக்கலான்ற மாதிரி நாமினி வசதி கூட இருக்கு. ஒண்ணு ஐந்து வருடங்கள் டிடி கீழ் முதலீடு செய்யும் போது வருமான வரி சட்டத்தின் எண்பது சி வரி விலக்கு கிடைக்கும். தொடர்ந்து நீங்க ஒரு அஞ்சு வருஷம் நீங்க கட்டினா உங்களுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா எண்பது சி அளவு உங்களுக்கு வரி விலக்கு கிடைக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதோட இதோட வட்டி வருமானம் பாத்தீங்கன்னா ஒரு வருடம் ஒரு வருடத்துக்கு நம்ம வட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோ. இதுவே ரெண்டு வருடமா இருந்தா செவன் ஏழு ஏழு பர்சன்ட் வட்டி கிடைக்குது. இதே மூணு வருடமா இருந்தா ஏழு புள்ளி டூ ஜீரோ, அதாவது செவன் பாயிண்ட் டூ ஜீரோ அது அது வட்டி கூடுது. இது அஞ்சு வருடமா இருந்தா செவன் பாயிண்ட் எயிட் ஜீரோ. அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் வட்டி வந்து வட்டி சதவீதம் வந்து கூட்டிகிட்டே போகுது. இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கட்டினா எவ்வளவு வந்து வட்டி கிடைக்கும், எவ்வளவு வந்து முதிர் முதிர்வு தொகை கிடைக்கின்றத நம்ம பார்ப்போம். முதலீட்டு தொகை ஐயாயிரம், ஒரு வருடம் முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வட்டி. அதாவது ஐயாயிரம் ரூபா நீங்க ஒரு வருஷம் கட்டி இருக்கீங்கன்னா அதுக்கோட வட்டி பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. முதிர்வு தொகை ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ரெண்டுமே சேர்த்து ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. இது ரெண்டு வருடம் ஆச்சுன்னா அதோட வட்டி வந்து கூடுது, முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூடுது. முதிர்வு தொகை வந்து ஐயாயிரத்தி எழுநூறு ரூபா கூடுது.
இதே மூணு வருடமா பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது ரூபா, முதிர்வு தொகை வந்து ஆறாயிரத்தி நூத்தி பத்து ரூபா. இது அஞ்சு வருடமா இருந்தா முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முதிர்வு தொகை வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வட்டி வந்து கூட்டிகிட்டே போடுவாங்க. ஐயாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலே போதும், உங்களுக்கு அதோட வட்டி வந்து வருஷம் வருஷம் கூட்டிகிட்டே போகும். அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இதுவே நீங்க பத்தாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு போட்டீங்கன்னா ஒரு வருடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு ரூபா வட்டி வருது. முதிர்வு தொகை பத்தாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா. ரெண்டாவது வருடத்துக்கு எழுநூறு ரூபா வட்டி, மூணாவது வருடத்துக்கு எழுநூத்தி நாற்பது ரூபா வட்டி, அஞ்சாவது வருடத்துக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா வட்டி. இதுவே கடைசி அஞ்சாவது முது ஐந்து வருடம் கழித்து இந்த முதி முறிவு முதிர்வு தொகையை பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு கூடுது. நீங்க எவ்வளவு கூட கூட கட்ட கட்ட உங்களுக்கு வட்டியும் கூட கூட வரும். ஸோ அந்த மாதிரி தான் கட்டியிருக்காங்க. இதுவே நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் போட்டீங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு வட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, முதிர்வு தொகை ஒரு லட்சத்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ரெண்டாவது வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபா, முதிர்வு தொகை ப ஒரு லட்சத்து பதினாலாயிரம் ரூபா. மூணாவது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூறு ரூபா, முதிர்வு தொகை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஐந்தாவது ஐந்தாவது வருடம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எண்ணூறு ரூபா, முதிர்வு தொகை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் நீங்க கூட கூட கட்டுறீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஸோ அதை தான் இந்த இதுல போட்டிருக்காங்க. இதே பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ஐம்பது லட்சம் இந்த மாதிரி அப்படின்னா அது இருந்தாப்புல உங்களுக்கு வட்டி கிடைக்கும், உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கூட்டிகிட்டே வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தா இது வந்து ரொம்பவே நல்லா பெனிஃபிட்டான ஒரு ஸ்கீமு. இந்த ஸ்கீமை நீங்க பயன்படுத்தி பயன்பெறுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.